வகுப்பு மாணவி டி ஹம்னா தஹ்சின் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
78ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்து தேசிய கொடியை ஏற்றி வைத்து இவ்விழாவினை சிறப்பித்து தந்த விழா தலைவர் அவர்களுக்கும், தம் சீரிய பணியால் முப்பள்ளிகளையும் திறம்பட நடத்தி வரும் முப்பள்ளிகளின் தாளாளர் ஜனாப் MMK Muhyiddin Ibrahim MA BA அவர்களுக்கும், முப்பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரிய பெருமக்களுக்கும், இருபால் ஆசிரியர்களுக்கும், ஜமாத் பத்திரிகை நிருபருக்கும், முப்பள்ளிகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கும், இந்தியாவின் வருங்கால சிற்பிகளான என் போன்ற மாணவ செல்வங்களுக்கும் சுதந்திர தின விழாவின் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் முத்தான முதற்கண் வணக்கம். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வதேச இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். கருகத்திரு உழுவே என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப நமது சுதந்திர தினமானது எளிதாக ஒன்றும் கிடைக்கவில்லை. உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்தது. அந்நிய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டு இருந்த நாம் இன்று அச்சமின்றி வாழ்வது நம் தியாகிகள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால் தான். இன்று ஆகஸ்ட் 15 நமது 78ஆவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். 17ஆம் நூற்றாண்டில் இந்தியா 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டிருந்தது. அந்த பகுதிகளை குறுநில மன்னர்கள் ஆண்டு வந்தனர். அப்போதுதான் ஆங்கிலேயர்கள் 1615இல் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் வியாபாரம் செய்ய வந்தார்கள். அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை கனகச்சிதமாக செயல்படுத்தி ஒவ்வொரு சமஸ்தானத்தையும் தன்வசமாக்கினர். 18ஆம் நூற்றாண்டில் சில மன்னர்களும் பாளையக்காரர்களும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்தனர். சுதந்திர போராட்டத்தில் பால கங்காதர திலகர், ஜவஹர்லால் நேரு, வீர பாண்டிய கட்டபொம்மன், ஊமைத்துரை, வெள்ளையர்களை கலங்கடித்த மைசூர் புலி திப்பு சுல்தான் மற்றும் ஹைதர் அலி சகோதரர்கள் மற்றும் இந்திய தேசிய ராணுவம் அமைத்து ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், ராணி லட்சுமிபாய் போன்ற பல விடுதலை போராட்ட வீரர்களும், தென்னகத்தில் ராணி வேலு நாச்சியார், பாரதியார், வஉசி, சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன் போன்ற இன்னும் பல விடுதலை போராட்ட வீரர்களும் மிக மிக முக்கியமாக பங்காற்றி உள்ளனர். பல வீரர்கள் நமது வாழ்க்கையினை இந்திய சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தார்கள். விடுதலை போராட்டத்தின் நிலை உச்சம் அடைந்ததனைத் தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் அளிக்க முன்வந்தனர். இந்தியர்களுக்கான சுதந்திர அறிக்கையினை வெளியிட்டவர் ஆங்கிலேய கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன் அவர்கள். அதன்படி இந்தியா ஆகஸ்ட் 15ஆம் தேதி 1947ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்டு தனி சுதந்திர நாடாக இருக்கலாம் என்ற அந்த அறிக்கையில் இருந்தது. இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து முதலாவது சுதந்திர தின விழாவை தொடங்கி வைத்தார். இன்று டெல்லி செங்கோட்டையில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கொடி ஏற்றி உரையாற்றுவார். முப்படைகளின் அணிவகுப்பு நடைபெறும். முப்படைகளின் பல்வேறு சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெறும். இது போன்று இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் மாநில முதல்வர் கொடி ஏற்றி உரையாற்றுவார். மேலும் சுதந்திர தியாகிகள் பெயரில் விருதுகளும் அறிவிக்கப்படும். பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படும். 30 கோடி முகமுடையாள், உயிர் மெய்ப்புற ஒன்றுடையாள், இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற பாரதியாரின் வரிகளுக்கு இணங்க ஜாதி, மதம், மொழி என பல வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் ஒவ்வொரு இந்தியரும் பெருமை கொள்கின்றோம். இந்த அற்புத திருநாளில் நாட்டிற்காக பாடுபட்டு போராடி சுதந்திரத்திற்காக உழைத்த பல தலைவர்கள் மற்றும் தியாகிகளை போற்றி வணங்கிடுவோம். வலிமை படைத்த பாரதத்தை கைகோர்த்து உருவாக்கிடுவோம். நாட்டின் வெற்றியே ஒவ்வொரு தனி மனிதனின் வெற்றி எனக் கொள்வோம். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று கூறி எனது வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து இத்துடன் நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமாக பேசிய மாணவிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
அஸ்ஸலாமு.